நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது அல்லாஹ்விடத்திலே அதிகமாக தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மீன் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கிய பொழுது அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தஸ்பீஹ் செய்தார்கள். அந்த தஸ்பீஹின் காரணமாக அல்லாஹ் அவர்களை அந்த மீனினுடைய வயிற்றிலே இருந்து அல்லாஹ் வெளியாக்கினான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகம் அதிகமாக தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் இந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த தஸ்பீஹை அதிகம் அதிகமாக ஓதுவோம். இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நாம் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா அல்லது கவலைகள் கஷ்டங்களின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த தஸ்பீஹை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹ் மிக முக்கியமான ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகம் அதிகம் ஓதுவோம். என்ன தஸ்பீஹ் என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த தஸ்பீஹை அதிகம் அதிகமாக ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தானோ அதே போன்று நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.